மாரி செல்வராஜ் அவர்களுடைய கடந்த படங்கள் ஆகட்டும், இப்ப பரியேறும் பெருமாள் தொடங்கி கர்ணன், மாமன்னன் வரைக்கும், இதுல இருந்து வாழை எந்த வகையில வித்தியாசப்படுதுன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, மாரி செல்வராஜ் எடுத்த படத்தில் இதுதான் ஆகச்சிறந்த படம். எனக்கு தெரிஞ்சு பரியேறும் பெருமாளை விட இது சிறந்த படம். ரொம்ப அற்புதமான படம்.
தமிழ் சினிமால வாழை எது மாதிரியான ஒரு படம்?
இனிமேல் இது மாதிரியான படங்கள் வருவதற்கு முன்மாதிரியான படம். நான் பேன் இண்டியான்னு படம் எடுக்கிறான். பேன் இண்டியா என்ன பேன் இண்டியா?
இப்ப பொதுவா வந்து லியோ ரிலீஸ் ஆச்சு அப்படின்னா அன்னைக்கு நம்ம தமிழ்நாடே வந்து ஒரு பயங்கர ஒரு அந்த ஒரு லியோ இது மூட் இருக்கும். சேம் டைம் ஒவ்வொரு படம் ரிலீஸ் ஆகிறப்ப ஜெயிலருக்கும் அப்படி இருந்துச்சு. இப்போ வாழை பார்க்குறப்ப எனக்கு அப்படி இல்லை. ஆனா உள்ளுக்குள்ள தேட்டர்ல இருந்து அந்த படம் பார்த்துட்டு இருக்கப்ப ஒரு விதமான சைலன்ஸ் இருக்கு. எந்த இடத்துலயும் யாரும் நொச்சு கொட்டாதாகட்டும், என்னப்பா எடுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி இல்லாம ஒரு மாதிரி அமைதியாவே போனது இருக்கு இல்லையா? இது எப்படி ஒர்க் அவுட் ஆச்சுன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அவன் உள்ளுக்குள்ள ஸ்கிரீனுக்குள்ள உங்களை இழுத்துட்டான்னு அர்த்தம். நீங்க ஸ்கிரீனுக்கு வெளியே உட்காந்துருக்கீங்க, உங்க உடம்பு தான் உட்காந்துருக்கு, ஸ்கிரீனுக்குள்ள உங்க மனசு போயிருச்சு.
லாஸ்ட் ஒரு 20 நிமிஷம் நம்மள அப்படியே அந்த உலகத்துல போட்டுட்டாரு அப்படின்னா தூக்கி போட்டுட்டாரு மாரி செல்வராஜ், நீங்க நீந்தி மேல வந்துக்கோங்க அப்படின்ற மாதிரி. அதெல்லாம் படத்தை முடிஞ்சு அந்த படம் நேம் கார்டு போடுற வரைக்குமே யாருமே அந்த தாக்கத்துல இருந்து மீண்டு வரல அப்படின்றப்ப அதெல்லாம் எப்படி கனெக்ட் ஆச்சுன்னு நினைக்கிறீங்க?
இந்த படத்தினுடைய மிகப்பெரிய வெற்றி என்ன தெரியுமா? இந்த படத்தை அவன் உருவாக்கல, அவன் வாழ்ந்திருக்காரு மாரி செல்வராஜ். அவர் வாழ்ந்ததுக்கு அப்புறம் தான் சினிமாவை எடுத்திருக்காரு. புரியுதுங்களா? இதுதான் ஒரு படைப்பினுடைய வெற்றி. தான் வாழ்ந்த இந்த மண்ணு, மக்கள், உன் மொழி, உன் கருப்பு நிறம், இதுல உள்ள பிரச்சனை, சண்டை, கோபம், இதை பத்தி எதையுமே படமா எடுக்க மாட்டேன். கொரியன் ஸ்டைலில் ஒரு படம் எடுத்திருக்கோம் சார், ஒரு ஃபைட் வச்சிருக்கோம், இந்த சீனு இது கொரியன் மூவிலேருந்து எடுத்ததுன்னு எடுக்கிறேன். வெக்கமா இல்லை இவங்களுக்கெல்லாம்? மாரி செல்வராஜ்கிட்ட போய் ஃப்ரேம்னா என்னன்னு கேளு, கதைன்னா என்னன்னு கேளு. எவனாவது ஒரு பிரிட்டிஷ்காரன் ஹாலிவுட் ஹீரோ வந்து ஆண்டிப்பட்டியை பத்தி படம் எடுத்திருக்கானா கேட்டா உலக சினிமா. ஏன்னா அவனுக்கு இதுதானே ஃபாரின், இந்தியா தானே ஃபாரின். அவன் வந்து என்னைக்காவது வந்து உங்களுக்கு வந்து எடுத்திருக்கிறானா மல்லாங்கனரை பத்தியும் அருப்புக்கோட்டை பத்தியும்? நீ ஏன்டா ஈரானையும் ஈராக்கியும் பார்த்து எடுக்கிற?
இப்ப பா ரஞ்சித் அவர்களுடைய படத்துக்கும் மாரி செல்வராஜோட படத்துக்கும் என்ன வேறுபாடுகள் இருக்கிறதா பாக்குறீங்க? என்ன ஒற்றுமைகள் இருக்கிறதா பாக்குறீங்க?
பாரஞ்சித் தன்னுடைய ஆசை பல இதை படத்துல தெரிவிக்கிறார். தன்னுடைய ஆசை, தன்னுடைய அரசியல். மாரி செல்வராஜ் எது யதார்த்தமோ அதை வெளிப்படுத்தியிருக்கார். வாழையில என்ன நடக்குது, என்ன இது, இது வந்து ஒரு பதிவு மாரி செல்வராஜ்.
Final Cut நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் jeeva sagapthan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
வாழை படம் ரிலீஸ் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஒரு பெரிய தாக்கத்தையே ஏற்படுத்துச்சு. படம் முடிச்சுட்டு வெளியே வந்தும் கூட அந்த படம் ஏற்படுத்தின தாக்கம், அந்த படத்துல வந்த சம்பவங்கள் எல்லாமே நம்மள மனசுல ஒரு பெரிய இதை ஏற்படுத்திட்டு இருந்துச்சு. நீங்க படம் பார்த்தீங்களா? எப்படி இருந்துச்சு படம்?
வாழை படம் வந்து சீரியஸாகவே நான் அந்த படம் பார்க்க ஆரம்பிச்சதுலேருந்து இன்ட்ரோல் வரையும் ஒரு ஒரு விதமான மாற்றம். ஏன்னா இன்ட்ரோல் வரையும் அந்த படம் வந்து அந்த பையன்
டீச்சர்
டீச்சர் விஜயகாந்த் பாட்டு, அந்த பாட்டு நல்லா, அது சக்கரத்தேவன் பாட்டுன்னு நினைக்கிறேன்.
ம் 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 ம்
அதில் தான் ஒரு பாட்டு உண்டு, நல்ல வெள்ளி கிழமையிலே அம்மாவின் வாசலிலே அப்படின்னு ஒரு பாட்டு உண்டு.
ம்
அதெல்லாம் சின்ன வயசுல ஸ்கூலில் கேட்டுகிட்டே இருப்போம். சுகன்யா கனகா நடித்த படம் நினைக்கிறேன். அதில் தான் இந்த பாட்டு உண்டு, தண்ணீர் குடம் என்று தனியாக போனேன்னு ஒரு பாட்டு உண்டு. அதெல்லாம் பயங்கர ஃபேமஸான பாட்டு சக்கரத்தேவன். அது கிராமத்தில் இந்த பாட்டெலாம் பயங்கர. இப்போ ஒரு சென்னை பேஸ்டு ஆட்களுக்கு இந்த விஜயகாந்த் படம் பாட்டெலாம் அவ்வளோ நெருக்கமாக இருக்காது, அப்படியே பார்ப்பாங்க.
ம் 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 ம்
அது கிராமத்தில் எந்த அளவுக்கு ரீச் ஆகிருக்குங்கிறத மாரி செல்வராஜ் அழகாக காமிச்சிருப்பாரு. சூப்பர் பாட்டா இருக்குடா, என்ன பாட்டுடா, மஞ்சள் பூசி மஞ்சள் பூசி மண்ணு, யாரா சுகன்யாவா அப்படின்னு.
பன்னீர்.
ஏன்னா அந்த 94 93 சுகன்யா தான், பிரபு சுகன்யா, சத்யராஜ் சுகன்யா, இதெல்லாம் பயங்கர பேர்.
ம்
வால்டர் வெற்றிவேல் எல்லாத்துலேயும் அவங்க இருப்பாங்க.
ம் ம்
செந்தமிழ் பாட்டு பிரபு, பி வாசு படம் எல்லாத்துலேயும் அவங்க வருவாங்களா. அப்போ சுகன்யாவான்ட்டு டீச்சர் சுகன்யாவோட சூப்பராக இருக்காங்கடா அப்படிங்குவாங்க பசங்க. அந்த 12 13 வயசு பசங்க மத்தியில் இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை வந்து ரொம்ப அழகா, அது கிராமத்தில் இந்த உணர்வு எப்படி இருக்கும், கிராமத்தில் சினிமாவுடைய தாக்கம் எப்படி இருக்கும், இதெல்லாம் ரொம்ப அழகாக காமிச்சிருந்தார்.
ம் ம் ம்
ரொம்ப லைவ்லியாக இருந்தது. அழகிக்கு அப்புறம் இது ரொம்ப அழகியும் அந்த மாதிரி பண்ண படம் தான். அழகின்னு ஒரு படம் வந்து தங்கர் பச்சான் படம்.
ம் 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 ம்
இது அதை விட இன்னும் நல்லாவே பண்ணியிருந்தாங்க. அதுவும் மாரி செல்வராஜ் எனக்கு வயசு ஒரே வயசு தான் இருக்கு. அவர் 85 அந்த ரேஞ்சு இருப்பார்னு நினைக்கிறேன். ஏன்னா அந்த 98 காலகட்டம் 8ஆம் கிளாஸுங்கிறப்ப எனக்கு அந்த 8ஆம் வகுப்பு எல்லாம் கரெக்டாக இருந்தது. எனக்கு ரொம்ப அது பிடிச்சிருந்தது.
ம் ம் ம். குறிப்பாக அந்த டீச்சருக்கும் பூங்குடி டீச்சருக்கும் அந்த பையனுக்கும் நடந்த அந்த உரையாடல்கள் ஆகட்டும், லாஸ்ட்ல அந்த ஒரு சீன்ல கூட சொல்லுவாங்க, நம்ம ஸ்பாய்லர் பண்ணல, பட் இருந்தாலும் அந்த ஒரு வசனம் அப்படின்றது ரொம்ப ஈர்த்துச்சு. நீங்க எங்க அம்மா மாதிரி அழகு டீச்சர், ஆனா இப்போ நீங்க எங்க அக்கா மாதிரி அழகா இருக்கீங்க அப்படிம்பாங்க. அதெல்லாம் ரொம்ப கனெக்டா இருந்துச்சு. அது எப்படி நீங்க உங்களுக்கு எப்படி அது கனெக்ட் ஆச்சு?
இல்லை, பொதுவாங்க பையனோ பொண்ணோ சின்ன வயசுலயே எல்லோருக்கும் ஆப்போசிட் செக்ஸ் மேலே ஒரு ஈர்ப்பு இருக்கும். அது நீங்கள் அம்மா, அது காமம் கலக்காத காதல்னு என்ன வேணாலும் சொல்லிக்கோங்க. அம்மா பாசம், அக்கா பாசம், இது நட்பு தான், இது ஃப்ரெண்ட்ஷிப் தான், இல்லை இது இனக்கவர்ச்சி தான், இது மட்டும் காமம் அப்படிங்கிற மாதிரி இது எல்லாமே ஒரு கற்பிதங்கள் தான். ஆனால் அடிப்படையில் ஒரு பையனுக்கு ஒரு பொண்ணு மேலே ஈர்ப்பு, ஒரு பொண்ணுக்கு பையன் மேலே ஈர்ப்புங்கிறது ரொம்ப சயின்ஸ்.
ரொம்ப ஒரு யதார்த்தமான ஒரு விஷயம் இல்லையா இது. அந்த 13 வயசு பையனுக்கு அதெல்லாம் தெரியாது. அவனுக்கு அந்த டீச்சரை பார்க்க அழகா இருக்கு, நல்லா சிரிச்சுக்கிட்டே பேசுறாங்க. அது தனியாக அந்த டீச்சருடைய பின்னணியும் ஒரு சாதாரண பின்னணியாக காமிக்கிறாங்க. வீட்டில் ஏதோ டெய்லரிங் பண்ணிட்டு ரைஸ் மில்லுக்கு போய்கிட்டு அந்த கிராமத்து லைஃப் இருக்குல்ல, அங்கே டீச்சரும் சாதாரண
அதுவும் அவங்க அப்பா டிவிஎஸ் பெட்டியில வந்து டிராப் பண்ணிட்டு போறதெல்லாம் ரொம்ப யதார்த்தமா.
இல்லை, ஊர் கிராமத்துல வந்து எல்லாமே நெருக்கமா இருக்குங்க. ரைஸ் மில்லுக்கு போவாங்கன்னு வச்சுக்கோங்க.
ம்.
ரைஸ் மில்லுக்கு போற ஆட்கள் வந்து நான் தெரிஞ்சாலா இருப்பாங்க. ஏன்னா ராமசாமி அந்த பக்கம் காணா அப்படின்னு கேட்பாங்க.
ம்.
பலசர் கடைக்கு போனா என்ன என்னாச்சு, என்ன நேற்று உங்க பொண்ணு அங்கே நின்னாவளா பார்த்தேங்களா அப்படின்னு பேசிக்கிட்டு இருப்பாங்க.
ம். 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 ம்.
குளத்துக்கு குளிக்க போனா அங்கே 4 பேர் என்னப்பா உங்க ஐயா ரொம்ப மிடுக்கா போயிட்டு இருக்காரு சந்தோஷமா அப்படின்னு.
ம்.
அப்ப கிராமத்து மக்களுக்குங்கிறது அவங்க உலகம்ங்கிறது எல்லாருக்கும் எல்லாரையும் தெரியும்.
ம். ம்.
இங்க அப்படி கிடையாது. அப்பார்ட்மெண்ட் மாதிரி ஏ பிளாக்ல யார் இருக்கா, பி பிளாக்ல யார் இருக்கான்னு எனக்கு தெரியாதுன்னு சொல்ற மாதிரி கிடையாது.
ம்.
மாரி செல்வராஜ் தாங்க டீச்சரும் அந்த ஊர்ல ஒரு ஆளு தான்.
ம்.
இவன் படிக்கிற ஃப்ரெண்டு இவன் கூட ஃப்ரெண்டா இருப்பான். அவன் பார்த்தா அந்த தோப்புக்கு இந்த பக்கம் இருப்பான், அவன் இந்த பக்கம் இருப்பான்.
ம். ம்.
ஏய் சித்தி கூப்பிடாங்கள என்னன்னு கேளு, உறவு முறை வச்சு பேசுறது இந்த மாதிரிலாம் அதை ஒரு நல்லா காமிச்சிருக்காரு மாரி செல்வராஜ்.
ம். ம்.
இப்படி போயிட்டு இருக்க படத்துல டக்குன்னு இன்டர்வல்ல பார்த்தீங்கன்னா ஒரு அதிர்ச்சி, மாடு காணா போயிடும், அது இவங்க தோப்புல மேய்ஞ்சிரும்.
காணாம போயிடும்.
இந்த கூலி உயர்வு போராட்டத்தையும் அதையும் இணைப்பாங்க.
ம்.
அதாவது கஞ்சிக்கு வழி இல்லாதவன் தனாவட்டா பேசுறது, திமிரா பேசுறது, அதாவது அவன் உரிமையா பேசினாலே அது திமிரா பேசுறதுதான்.
ம். அதுல ஒரு வசனம் கூட இருக்கும், உரிமையை கேட்கறது வந்து கொடுக்கறது வந்து ஏன் பிச்சை போடுற மாதிரி நினைச்சுக்கிறீங்க அப்படின்ற வசனங்கள் எல்லாமே.
இல்ல அது அப்போ ஏழைகளுக்கும் இல்லாதவர்களுக்கும் தங்களுடைய அடிப்படை உரிமைகளை பேசும்போது கூட திமிரை பத்தியா அவனுக்கு, கூலி தூக்குறவனுக்கு திமிரை பத்தியா அப்படிங்கிற அந்த வார்த்தை இருக்குல்ல.
ம்.
அவன் அந்த புரோக்கர்னு இருக்கிறவன்ட்ட அவங்க என்ன கேட்குறாங்க, ஒரு ரூபாயை கூட்டி கொடுங்கன்னு கேட்குறாங்க. அவன் என்ன சொல்றான், போய் சொல்றான்னா ஒரு ரூபாயை கூட்டி கொடுத்துட்டு அந்த வன்மத்தை மனசுல வச்சிருக்கிறான்.
ம்.
அவன் உழைச்சதுக்கு தான் கேட்குறான்.
ம்.
அதை மன்னிச்சுக்கிட்டு ஓஹோ ஒரு ரூபா கூட கேட்டீங்கல்ல வர சொன்னதுக்கு, இப்போ மாடா ஊத்து விடுறீங்கிறான். அதுக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது.
ம். ம்.
கூலி உயர்வு கேட்டது வேற சாப்பிட்ரு. அப்போ அதை மன்மத்தை வச்சிருக்கிறான், இவங்க எல்லாம் கூலி கேட்குற அளவுக்கு வந்துட்டாங்க அப்படின்னு. அதனால அந்த சின்ன பையன் மாடை ஊத்து விட்டதை பிரச்சனையாக்குறான். அப்போ அந்த இடத்துல ஒரு வேற ஒரு அரசியல் வருது, ஒரு கம்யூனிஸ்ட் அரசியல், ஒரு இடதுசாரி அரசியல், பண்ணையார்கள் அன்றாட காட்சியிலுடைய வாழ்க்கை.
ம். ம். கம்யூனிஸ்ட் அரசியல். ம். ம். ம்.
ஸ்கூலுக்கு போனா கூட அவனால லீவு நாள்ல அவன் வாழ்க்கை எப்படிலாம் இருக்கு,
அவன் ஸ்கூலுக்கு போற சமயத்துல மட்டும் தான் ஹாப்பியாவே இருக்கு.
ஹாப்பியாவே இருக்கிறான்.
எப்ப ஸ்கூல் வரும், எப்ப திங்கக்கிழமை வரும். பொதுவா நம்மள மாதிரி ஆட்கள் இங்க இருக்கிறப்பெல்லாம் லீவுனா வெள்ளிக்கிழமை ஈவினிங்.
லீவு வந்தா ஜாலியா இருப்பாங்க, வெள்ளிக்கிழமை ஈவினிங் வந்தா ஜாலியா இருப்பான்.
ஆனா அந்த பசங்க அப்ப அந்த வாழ்வியல் முறையே வித்தியாசமா இருக்கு.
வித்தியாசமா இருக்கு.
அது ரொம்ப அழகா காட்சிப்படுத்தியிருக்காரு அப்படின்னு. அந்த பெயின் வந்த சனிக்கிழமை லீவ் வருது அப்படின்னா அம்மாவோட வந்து காய் சுமக்க போகணும் அப்படின்றது மனசுக்குள்ள சனிக்கிழமை வருது, திங்கிழமைனா எப்ப திங்கிழமை வரும்ன்ற ஒரு உணர்வை நம்ம கூட கடத்திடுறாருல்ல.
ஆமா,
அது நீங்க அதை கரெக்டா வச்சு காட்சிப்படுத்திருக்கீங்க.
இல்ல அது பாருங்களேன், நம்ம லைஃப் ஸ்டைல இருந்து நம்ம குழந்தைங்க லைஃப் ஸ்டைல இருந்து அந்த குழந்தைங்க வாழ்க்கை எப்படி வேற மாதிரி இருக்கு பாருங்க. வெள்ளிக்கிழமை ஈவினிங் ஆனா சனி ஞாயிறு லீவுடா அப்படின்னு தூக்கிட்டு வர வாழ்ந்த வாழ்க்கையை வாழ்ந்த நமக்கு ஐயையோ சனி ஞாயிறு வந்துருச்சுடா அப்படிங்கிற அப்ப அவனுடைய பள்ளிக்கூட வாழ்க்கையே நமக்கு வேற ஒரு அனுபவத்துல வாழ்ந்திருக்காங்கல்ல.
காய் சுமக்க போகணும்
நம்ம அனுபவம் வேற, அவன் வேற அனுபவம் வேறங்கிற மாதிரி ஆகுதுல்ல.
ம். ம். ம்.
அதெல்லாம் ரொம்ப ஒரு முக்கியமான விஷயமா பார்க்கணும்.
அதே மாதிரி நீங்க சொன்ன மாதிரி சினிமா கிராமத்துல எது மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்துது அப்படின்றத நீங்க அதை பத்தி நிறைய பேசியிருக்கீங்க, எழுதவும் செஞ்சிருக்கீங்க. இப்ப ரஜினி கமல் அதை ஒரு காமெடியா நகைச்சுவை கலந்து பேசுறதாகட்டும், கமல் படம்லாம் எங்க ஓடுது அப்படின்ற மாதிரி பேசுறதாகட்டும், இதெல்லாம் என்ன விதமா கனெக்ட் பண்ற?
இல்லை, அது அவன் கதையோட இணைச்சுதான் அவன் சொல்லியிருப்பான், ஜாலியாக தான் சொல்லியிருப்பான். கமலை கலாய்க்க சொல்லலை. ஆனால் நமக்கு அப்படிதான் தெரியும். அது எப்படி வந்துச்சுன்னா, இவன் அந்த ரஜினி ரசிகர் அது உண்மையிலேயே ரத்தம் வர வச்சு புண்ணுன்னு நம்ப வச்சிருவான். இவன் நான் கமல் ரசிகராகும், அதாவது நாங்களாம் வேற உங்களை மாதிரியா ரஜினி ரசிகர், நாங்களாம் கமல் நடிப்புங்கிற பிறவி ரத்தம்டா அப்படின்னு.
குத்தாமே நடிப்பேன்.
எப்பவுமே கமலஹாசனுக்கு வந்து ஒரு ஃபீலிங் உண்டு இல்லை, கமல் பயங்கரமா நடிப்பாருன்னு. அதை அந்த இடத்துல காமிச்சிருப்பாங்க. கடைசியில அது தோத்து போய் ரஜினி பண்ணக்கூடிய விஷயம் ஜெயிச்சிச்சுங்கிற மாதிரி ஆயிரும். அதை வந்து கிண்டல் பண்ணிருப்பாப்ல, நம்ம ஊர்ல கமல் படம் எங்க ஓடுது, ஏ ரஜினி படம் தானே ஓடுது அப்படின்னு போட்டாரு. தேட்டர் எல்லாரும் சிரிக்கிறான். அது ரஜினி கமல் இது மாதிரி.
ம், ம்.
பொதுவாக கிராமத்துல ரஜினிக்கு தாங்க ரசிகர்கள் அதிகம்.
ம்.
கிராமம்னாலே ரஜினிகாந்த் விஜயகாந்த். உள் கிராமங்கள்ல ரஜினிகாந்த், விஜயகாந்த், ராமராஜன், டி ராஜேந்தர் இந்த கான்செப்ட் தான் இருக்கும்.
ம்.
கமலுக்கு மேக்சிமம் இருக்காது.
ம், ம், ம்.
கமலுக்கு கிராமங்கள்ல சுத்தமா இருக்காது.
ம்.
இப்போ எனக்கு தெரிஞ்ச இந்த உசிலம்பட்டி சைட்லாம் மலையாண்டி தேட்டர்லாம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். ஆளவந்தான் படம் வந்து சுத்தமாக ஓடல.
ம், ம், ம்.
படம் புது படம். அந்த படம் வந்து தேட்டர் ஓனர்கிட்ட அவங்க சொல்லிட்டு போறாங்க, இப்போ அந்த மாநகர காவல் போடு அப்படிங்கிறாங்க. மாநகர காவல் பழைய படம், ஆளவந்தான் புது படம். 98ல 98 2001 என்னமோ வந்துச்சு.
ம், ம்.
சரி, எனக்கு வருஷம் ஞாபகம் இல்லை. ஆனால் மாநகர காவல் ஆளவந்தானை விட ஒரு 10 வருஷம் 8 வருஷத்துக்கு முன்னாடி வந்த படம். அந்த படத்தையே திருப்பி போடுங்கிறான் ஆடியன்ஸ், கிராமத்து ஆடியன்ஸ்.
ம், ம்.
விஜயகாந்த் படத்தை போடுப்பான், வண்டிக்காரன் சொந்த ஊர் மதுரைன்னு உட்காந்து கேட்டுக்கிட்டு இருப்பான்.
ம், ம். ம், ம்.
பிஜி விஜயகாந்த் பயங்கரமா இருக்கும் மாநகர காவலில். இந்த இதை மாரி செல்வராஜ் பல்ஸ், ஏன்னா அவர் ஒரு சினிமாக்காரர், ஒரு சினிமா ரசனையாளர் தான் கொண்டு வர முடியும்.
ம். ம், ம்.
அழகா கொண்டு வந்திருப்பாரு. அங்கிருந்து ரஜினிகாந்த் தான் ஜெயிப்பாரு அப்படிங்கிற விஷயத்த அவ்வளோ அழகா அந்த டாலர், அதுவும் அந்த காலகட்டத்தில் இந்த சினிமா நடிகர்களுடைய டாலரு, நோட்டு புத்தகத்தில் ரஜினிகாந்த் கமலஹாசன் படம், அப்புறம் சலூன் கடையில் ரஜினி படம் இருக்கும்.
ம், ம்.
ஸோ அந்த ஹேர் ஸ்டைல் இதுன்னு வைக்கிறது. தளபதியில் ரஜினி திரும்பி பார்க்குற மாதிரி ஒரு ஸ்டில் இருக்கும்,
மணிரத்னமோட ஷார்ட் ஒன்று எடுத்திருப்பாரு.
ஒரு ஷாட். இன்னைக்கு வரையும் ரஜினியோட இது இப்படி இப்படி நின்று இப்படி பார்க்குற மாதிரி ஒரு ஷாட்டு.
சோபனா போறப்ப
சோபனா போகிறப்ப அது இளையராஜா பிஜிஎம் சூப்பராக இருக்கும். அது வந்து
இந்த நான் உன்னை நீங்க மாட்டேன்னு அந்த ஒரு ஃப்ளூட் மியூசிக் போட்டிருப்பாங்க.
அதை மட்டும் ஃப்ளூட்டை போட்டுருப்போம். செம இது. அதாவது சுந்தரி உன் கண்ணால் ஒரு செய்தியை வந்து லைட்டாக பேக்ரவுண்ட் போட்டிருப்பாரு. டன் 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 அப்படி போயிட்டு இருக்கோம்.
ம்.
அப்படி போயிட்டே இருக்கும்போது அவ பிரிஞ்சு போயிட்டான்னு தெரிஞ்ச உடனே நான் உன்னை நீங்க மாட்டேன், நீங்கினால் வாழ மாட்டேன்னு சொன்னது வரும்.
ம், ம்.
ரஜினியும் செமையா நடிச்சிருப்பாரு.
ம், ம்.
அந்த ஸ்டில்லெல்லாம் எனக்கு தெரிஞ்சு மதுரையிலலாம் அந்த போர்டு எல்லா சலூன் கடையிலையும் இருக்கும். ரஜினி அப்படி திரும்பி தளபதியில் அப்படி திரும்பி நின்ற மாதிரி அது நிற்கிற மாதிரி பார்க்குற மாதிரியான ஒரு கான்செப்ட்லாம் இதெல்லாம் நல்லா காமிச்சிருப்பாங்க.
ம், ம். நீங்க ஆரம்பத்துல குறிப்பிட்டீங்க படத்தை வந்து ரெண்டு பாதியா பார்க்கணும்.
ம்
ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஃபீல் குட் மூவி தான். அப்படியே டீச்சருக்கும் பையனுக்கும் நடக்கிற கான்வர்சேஷன், அப்பப்போ ஒரு சில இடங்கள்ல அவங்களோட வாழ்வியல் நம்மளை உள்ள புகுத்தி எடுக்கிறதுன்னு. ஆனா லாஸ்ட் ஒரு 20 நிமிஷம் நம்மளை அப்படியே அந்த உலகத்துல போட்டுட்டாரு அப்படின்னா தூக்கி போட்டுட்டாரு மாரி செல்வராஜ், நீங்க நீந்தி மேல வந்துக்கோங்க அப்படின்ற மாதிரி. அதெல்லாம் படத்தை முடிஞ்சு அந்த படம் நேம் கார்டு போடுற வரைக்குமே யாருமே அந்த தாக்கத்துல இருந்து மீண்டு வரல அப்படின்றப்ப அதெல்லாம் எப்படி கனெக்ட் ஆச்சுன்னு நினைக்கிறீங்க?
இந்த படத்தினுடைய மிகப்பெரிய வெற்றி என்ன தெரியுமா? இந்த படத்தை அவன் உருவாக்கல, அவன் வாழ்ந்திருக்காரு மாரி செல்வராஜ். அவர் வாழ்ந்ததுக்கு அப்புறம் தான் சினிமாவை எடுத்திருக்காரு.
ம்
புரியுதுங்களா? இதுதான் ஒரு படைப்பினுடைய வெற்றி. ஒரு படைப்பாளி பெரும்பாலும் யாரா இருப்பானா, தன் வாழ்க்கையில் தன்னுடைய அனுபவத்தை தாங்க படமா எடுப்பான். ஒரு ரஷ்ய படைப்புகள் எல்லாமே பாருங்களேன், நல்ல கடும் குளிரை பற்றிய ஒரு வர்ணனை நிறையா இருக்கும் ரஷ்ய எழுத்துக்கள்ல. ஒரு நீளமான ஷூக்களை பற்றி இருக்கும். நான் சொல்ற தஸ்தவஸ்கி, டால்ஸ்டாய் இவங்களுடைய சிறுகதைகளை நீங்க படிச்சு பாருங்க.
ம் டால்ஸ்டாய்
நான் சொல்ற இந்த விஷயங்கள் இல்லாம இருக்கவே இருக்காது. சுருட்டு முடித்து கொண்டு ஒரு கணவான் வந்தார், குதிரை பூட்ஸுகள் அந்த சட்டம் கேட்டது, வயல்வெளியில் வேலை பார்த்திருந்த விவசாயிகள் ஒன்று கூடி பேசினார்கள் அப்படின்னு இருக்கும். இதெல்லாம் எதை காமிக்குது? ரஷ்யாவினுடைய வயல்வெளியை காமிக்குது, ரஷ்யாவில் நிலச்சுவந்தார் அமைப்பை காமிக்குது. அதுல வந்து அந்த நீட் பூட்ஸ் சத்தத்தை உணர்ந்தோம் அப்படின்னு போட்டிருக்கோம். அப்ப அவன் எதை கதையா எடுக்கிறான்? அவனுடைய தெருவில் என்ன நடக்குதுங்கிறத படமா எடுக்கிறான்.
உண்மைக்கு நெருக்கமா.
நம்ம படமா எதை மேக்சிமம் எதை பார்த்துருக்கோம்? ரஜினிகாந்தும் விஜயகாந்தும் 100 பேரை போட்டு அடிக்கிறத. நம்ம தெருவில் என்னைக்காவது ஒருத்தன் 100 பேர் அடிக்க முடியுமா? மாடிப்படியிலேருந்து குதிக்க முடியுமா? ஆனால் இதையெல்லாம் நம்ம படமா பார்த்து ரசிக்கிறோம்.
ம் ம்
மாரி செல்வராஜ் முத முறையா ஒரு குழந்தை, அவன் தான் ஹீரோ, அவன் தான் காமெடியன், அவன் பார்க்குற உலகத்தை பார்க்குறான். நம்ம வந்து ரஜினி கிடையாது, ஆனால் ரஜினி ரசிகராக நம்ம எல்லாரும் இருந்திருக்கோம்.
ம் ம் ம்
அதை அவன் எடுத்திருக்கிறான். ஆனால் மாரி செல்வராஜ் ஒரு அற்புதமான கலைஞர் அவர்.
ம்
அது மட்டும் இல்லை, அவர் நல்ல வாசிப்பும் எழுத்தும் உடையவர். அது தெரியுது அவருடைய படத்துல.
ம் ம் எப்படி அதை நீங்க பாக்குறீங்க? ஒரு எழுத்து அப்படின்றது, ரைட்டிங் அப்படின்றது எங்க ஸ்கிரீன்ல வந்துட்டு இருக்கு?
ஏன்னு கேட்டீங்கன்னா அது ஒவ்வொரு சீனும் ஒவ்வொரு பக்கம் புரட்டுற மாதிரி தானேங்க இருக்கு. அதாவது இதை நீங்க ஒரு வாசிப்பு இருந்தா கண்டிப்பா புரிஞ்சுக்கலாம். ஆண்டு விழா முடிந்தது, அவன் பசியோடு நடந்து கொண்டிருந்தான். அங்கு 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 ஆமா, இதை நீங்க அப்படியே பண்ணுங்களேன்.
அதாகட்டும், ஓப்பனிங்ல அம்மாவோட கோட்ஸை மீட் பண்ணி ஒவ்வொரு கோட் போட்டு ஆரம்பிக்கிறதாகட்டும்.
அங்கே மரண மூலம் வேறு வகையில் கத்தி கொண்டிருந்தது, இவன் வயிற்று பிடித்து கொண்டு கத்தி கொண்டிருந்தான். நீங்க அதை நல்லா ஒரு எழுத்துக்களா நீங்க அதை கற்பனை பண்ண முடியும். அந்த இதை ஒரு நல்ல நாவல் சிறுகதைக்கான கான்செப்ட் வந்து வாழை படத்துல இருக்கு.
ஒரு ரைட்டிங்காவே அந்த மூவி
ஆமா ஆமா.
என்ன வித்தியாசப்படுதுன்னு நினைக்கிறேன். பொதுவாக வந்து ஒரு சினிமா வந்து விற்கப்படணும் அப்படின்னா அதுல யார் ஹீரோ அப்படின்றது மெயினா இருக்கும்.
ம்
இப்போ இதுல வந்து மாரி செல்வராஜ் அப்படின்ற ஒரு நபர் தான் வியாபாரம், அவர் தான் வந்து இந்த படத்தை கொண்டு போய் சேர்க்கிறாரு. நான் தேட்டருக்கு போறப்ப ஆகட்டும், இப்போ பொதுவாக வந்து லியோ ரிலீஸ் ஆச்சு அப்படின்னா அன்னைக்கு நம்ம தமிழ்நாடே வந்து ஒரு பயங்கர ஒரு அந்த ஒரு லியோ இது மூட் இருக்கும். சேம் டைம் ஒவ்வொரு படம் ரிலீஸ் ஆகிறப்ப ஜெயிலருக்கும் அப்படி இருந்துச்சு. இப்போ வாழை பார்க்குறப்ப எனக்கு அப்படி இல்லை. ஆனால் உள்ளுக்குள்ள தேட்டர்ல இருந்து அந்த படம் பார்த்துட்டு இருக்கப்ப ஒரு விதமான சைலன்ஸ் இருக்கு. எந்த இடத்துலையும் யாரும் நொச்சு கொட்டாதாகட்டும், என்னப்பா எடுத்திருக்காங்க அப்படின்ற மாதிரி இல்லாமல் ஒரு மாதிரி அமைதியாவே போனது இருக்கு இல்லையா? இது எப்படி ஒர்க் அவுட் ஆச்சுன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அவன் உள்ளுக்குள்ள ஸ்க்ரீனுக்குள்ள உங்களை இழுத்துட்டான்னு அர்த்தம்.
ம்.
நீங்கள் ஸ்க்ரீனுக்கு வெளியே உட்காந்துருக்கீங்க, உங்கள் உடம்பு தான் உட்காந்துருக்கு, ஸ்க்ரீனுக்குள்ள உங்கள் மனசு போயிடுச்சு.
ம். ம்.
அதுதான் முக்கியம். வேற ஒன்றும் இல்லைங்க. இந்த பஞ்சு மிட்டாய் சேலை கட்டி பாட்டை முழுசாக காமிக்கிறாங்களே, சத்தியமாக சொல்கிறேன், இதெல்லாம் மதுரை சைடு பார்த்துருந்தாங்கன்னா தேட்டரில் கத்தியிருப்பாங்க. ஏன் நேரம் சங்கம் தேட்டரில் பார்த்தேன், அது அவங்களுக்கு கனெக்டே ஆகலை, அப்படியே உட்காந்துருக்காங்க. ஆக்சுவலி அது என்ன மாதிரியான பாட்டு தெரியுமா? விசில் அடிச்சு பார்க்க வேண்டிய பாட்டு. கண்டிப்பாக ஊர் சைடு எந்திரிச்சு ஆடிருப்பாங்க. திருநெல்வேலி, மதுரை, தேனி சைடெலாம் கண்டிப்பாக அந்த பாட்டு முடியிறப்ப ஆடிருப்பாங்க.
ம். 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 ம்.
உன் கண்ணு ரெண்டும் லவா பழம் காய்ச்சிருக்கு கொய்யா பழம் சினிக்கெலாம் எந்திரிச்சு ஆடிருப்பாங்க. இது அர்த்தம் டபுள் மீனிங் வார்த்தை தான்.
ம். ம்.
பட் அது வந்து கிராம மக்களுக்கு வந்து ரசனையான விஷயம்.
ம். ம். ம்.
செம்மையா இருக்கு. நெப்போலியன் ஆடும் போதே கைத்தட்டினாங்க.
ஊர்வசியும் குஷ்புவும் இன்னும் கண்ணுக்குள்ளே நிக்கிறாங்களே ஆடுறப்ப.
அது நெப்போலியன் ஹைட்டுக்கு நல்லா தொடைய ஏத்தி கட்டி வேட்டி கட்டி ஆடுவாப்புல நெப்போலியன் டான்ஸு.
ம்.
செமையான படம், கஸ்தூரிராஜா படம். பாட்டு பயங்கரமான ஹிட்டு அந்த பாட்டு. அதை வந்து அதை காமிச்சிருக்காங்க. 98, 99 ரஜினிகாந்த் என்னவா இருந்தார், கமலஹாசன் என்னவா இருந்தாங்க, இந்த மாதிரி பாடல்கள், கிராமத்து பாடல்கள், கிராமத்தில் அந்த தொழிலாளிகளுக்கு வேற என்னங்க பொழுதுபோக்கு இருக்கு?
ம். ம். ம்.
சாமி கும்பிட்றது, சினிமா பார்க்கறது, ரஜினியை ரசிக்கிறது, இதெல்லாம் அவங்க வாழ்க்கையில் ஒரு பகுதி. அப்புறம் போராடுவது, ரஜினியை ரசிப்பது, முதலாளிக்காக உழைப்பது, சாமி கும்பிட்றது, இதை விட்டு அந்த மக்களுக்கு வேற என்ன இருக்கு?
ம். ம். ம்.
அவங்களுடைய உலகம் அதானே. அவன் என்ன 4 தடவை அமெரிக்காவுக்கும் ஐரோப்பாவுக்கும் போகிறானா? திருநெல்வேலி பஸ் ஸ்டாண்ட் வந்தாலே பெருசு அவனுக்கு.
ம்.
அருங்குளம் கருங்குளம் இதுன்னு
ம். ம். ம்.
புரியுதுங்களா? அந்த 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 அவ்வளோதான் அவங்க டெரிட்டரி, அவங்களுடைய இடப்பெயர்வே அவ்வளோதான். அதுக்குள்ளேயே அவங்களுடைய வாழ்க்கையில எவ்வளோ சோகம், காதல், அவலம், கிண்டல், கேலி, அதுக்குள்ள சண்டைகள் எப்படி இருக்குன்னு காமிக்கிறது இருக்கு பாருங்க.
ம். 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 ம்.
அது ஒரு பெரிய விஷயம்.
மாரி செல்வராஜ் அவர்களுடைய கடந்த படங்கள் ஆகட்டும், இப்ப பரியேறும் பெருமாள் தொடங்கி கர்ணன், மாமன்னன் வரைக்கும், இதுல இருந்து வாழை எந்த வகையில வித்தியாசப்படுதுன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, மாரி செல்வராஜ் எடுத்த படத்துல இதுதான் ஆகச்சிறந்த படம்.
ம்.
எனக்கு தெரிஞ்சு பரியேறும் பெருமாளை விட இது சிறந்த படம். ரொம்ப அற்புதமான படம். ஏன்னு கேளுங்க, இது உண்மையிலே நடந்த ஒரு சம்பவம். அது மட்டும் இல்லை, இந்த படத்துல நீங்க கவனிச்சு பாருங்க, எங்கேயும் பழி உணர்ச்சி இல்லை. ஒரு வயலன்ஸ் அவன் கடத்தலை, வெஞ்சன்ஸை கடத்தலை, அவன் ஒரு அழுகிய கடத்துறான். அந்த அழுகிக்கு எந்த தனிநபரும் காரணம் கிடையாது. அந்த முதலாளியே அவன் அந்த வண்டியில உட்காந்து போக சொன்னது ஒரு காரணமா இருந்தாலும் இந்த சமூக கட்டமைப்பு தானே காரணம். அதுல அடிப்படையில இந்த சமூக கட்டமைப்பு என்னவா இருக்கு?
ம். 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 ம்.
ஒரு ஆம்பளை இல்லாத வீடு, வாழை பொறுக்க போனாதான் சாப்பாடு.
ம்.
நீங்க அந்த கிளைமேக்ஸை மட்டும் எடுங்களேன். அந்த கிளைமேக்ஸ்க்கு யாருங்க நீங்க குற்றம் சொல்லுவீங்க? வாழை பொறுக்க போடா புரோக்கர்கிட்ட நான் பதில் சொல்ல முடியாதுன்னு பெத்த பிள்ளைய அந்த பச்சை மண்ணை அனுப்புற அந்த தாய் வந்து கொடூரமானவளா? கிடையாது.
அவன் நல்லவ தானே, ஆனா பச்சை பிள்ளைய வேலைக்கு அனுப்புறான். அம்மா வலிக்குமா, கால் வலிக்குமா, நான் போலமா அப்படிங்கிறப்ப ஒரு பச்சை, நீ யோசிச்சு பாருங்க, நம்ம வீட்டு பிள்ளை ஒரு 12 வயசு பிள்ளை கால் வலிக்குமா கை வலிக்குமா, அங்க போய் எனக்கு வேலை வாங்கியம்மா அப்படின்னு நம்ம டியூஷன் அனுப்பி படிக்க வைக்கிற காலத்துல இருக்கோம்.
காலத்துல இருக்கும்.
அவன் வந்து படிக்கிறதுக்காக ஏங்குறான். நைட்டு அந்த இந்த விளக்கை பொருத்தி வச்சு படிக்கிறான். ஆனா லீவுனால அந்த பிள்ளையை விளையாட அனுமதிக்கல, படிக்க அனுமதிக்கல.
அவன் தான் ஃபர்ஸ்ட் ரேங்க் வேற.
ஃபர்ஸ்ட் டைம் வேற. அந்த பிள்ளை சொல்லுது, நான் போறேம்மா அப்படின்னு. ஏம்மா சாப்பிடாம கூட என்னை அனுப்புவியல அப்படிங்கிறான் கடைசி சீன்ல. அது எவ்வளோ எவ்வளோ வலி மிகுந்த வார்த்தை தெரியுமா? அந்த குழந்தை அவங்க அம்மாட்ட, அங்க போய் சாப்பிட்டுக்கோ, வண்டியில லாரியில போவையில அப்ப சாப்பிட்டுக்கோ.
சாப்பிட்டு தான் போவேன்.
ஏமா அவன் போறதுக்கே விருப்பம் இல்லை, சாப்பிடாம கூட என்னை அனுப்புவியல அப்படின்னு.
3.
அந்த சாப்பாடு என்ன சாப்பாடு? சோத்தை தண்ணியில முக்கி பழைய சோறு. அவன் ஒன்றும் வஞ்சிர மீன் வறுவல் சாப்பிடலங்க, கோலா உருண்டை சாப்பிட்டு மயோனிஸை தொட்டுக்கிட்டு சாப்பிடல. அந்த குழந்தை வெறும் சோறை வெஞ்சரம் கூட இல்லாம தண்ணியில் விற்கிற இந்த சோறு. அதை சொல்லுவான். அந்த தாயோட நிலையை பாருங்க, பிள்ளைய பட்னியா கூட அனுப்புறான். சரி 3 தூக்காளி கொடுக்க போ.
இதே மாதிரி மாரி செல்வராஜோட எல்லா படங்கள்லையும் எனக்கு குறிப்பா அந்த பேச்சு அப்படின்ற ஒரு கேரக்டர், ஒரு பொம்மை வந்து எல்லா படத்து கர்ணன்ல ஆகட்டும், அது எல்லாமே டிராவல் ஆகுது.
ஆமா ஆமா, அவருக்கு அந்த ஒரு சிறு தெய்வ நாட்டார் தெய்வங்கள் மீது ஏதோ ஒரு நாட்டம் இருக்குன்னு நினைக்கிறேன் மாரி செல்வராஜ். அதை ஒரு கதை சொல்லல் வடிவமா எல்லா இதுலையும் கொண்டு வர்றார் அவருக்கு. ஒரு
மியூசிக்கா எப்படி ஒர்க் ஆகிருக்குன்னு நினைக்கிறீங்க?
ரொம்ப நல்லா இருக்கு. அந்த பாதகத்தி கடைசியா படம் முடிஞ்சு போடுற பாட்டு என்ன மாதிரி பாட்டா இருக்கும்? படம் முடிஞ்சு ஒரு பாட்டு ஃபுல்லா போடுறான்னா, இப்போ இந்த அந்தகன்ல படம் முடிஞ்சு ஒரு பாட்டு போட்டான். அது படத்துக்கும் பாட்டுக்கும் சம்மந்தமே கிடையாது. ஒரு பாட்டு போட்டான் அந்தகன்ல. எந்திரன் 2.0 படம் முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு பாட்டு போட்டாங்க, அது சம்மந்தமே இல்லை. ஜவான்ல ஒரு பாட்டு போட்டாங்க படம் முடிஞ்சதுக்கப்புறம். ஆனால் அந்த பாட்டு தான் ஃபேமஸான பாட்டு. ஆனால் படம் முடிஞ்சதுக்கப்புறம் தான் போட்டாங்க.
ம் ம் ம். ஆனா அப்பெல்லாம் நம்ம வண்டி எடுக்க போயிட்டோம்.
வண்டி எடுக்க போயிட்டோம், நிற்கிட்டோம், ஏய் இந்த பாட்டு படம் முடிஞ்சதுக்கு அப்புறமா வருது அப்படின்னு. ஏன் தசாவதாரத்திலேயே உலக நாயகனைங்கிறது டைட்டில் கடைசியாக போகும்போது தானே, ஆடிட்டு இருக்கும்போது முடிக்கிற மாதிரி தானே பாட்டை முடிப்பாங்க.
கேஸ் நம்ம ஆடிட்டு இருப்போம்
ஆனால் இந்த படத்துல வர பாதகட்டி பாட்டு எப்படி இருந்தது?
உட்கார வச்சு.
பாதகத்தி அப்படின்னு பாடுறது, பாதகத்தி அப்படிங்கிறப்ப இந்த அழுகுரலை, இந்த அவலக்குரலை, இந்த இளவு வீட்டில் பாடுற குரலை எத்தனையோ பாட்டிமார்கள் மூலமாக கேட்டிருப்போம்.
ம் ம் ம்
ஆனால் இதில் கேட்கும்போது அந்த இளவு வந்து நம்ம வீட்டில் கேதம் விழுந்த மாதிரி ஒரு உணர்வு நம்ம ஏற்படுத்துது. கவனிச்சிங்களா?
ம் ம்.
ஏங்க ஐயோ கடைசி 10 நிமிஷம்லாம் வேற மாதிரி ஆயிடுச்சுங்க. அந்த பையன் பசியில வேற இருக்கிறாங்க, சாப்பிடாம போய் டான்ஸ் ஆடி இருக்கான் காலையில. அந்த ஆர்வத்தில் ஆடிட்டான். டீச்சர் கேட்க வந்து சாப்பிட்டு போட, இல்லை இல்லை போய்க்கிறேன். இப்போ அவன் வீட்டுக்கு போவா எங்கேயும் போகாம ஏதோ வாழைத்தோப்புக்குள்ள போய் அங்கே போய் ஒருத்தன்ட்ட அடி வாங்கி அதுக்கப்புறம் அவன்கிட்ட, ஆமா அது அது அதுல ஒரு குறியீடு இருக்கு.
அவன் என்ன ஊருன்னு கேட்டு அடிக்கிறான்.
அருங்குளம், அருங்குளம், அருங்குளமா கருங்குளமா, கருங்குளம், கருங்குளங்கிறப்ப ஏதோ ஒரு அதுல இருக்கு.
கருங்குளம்.
நீ அந்த ஜாதி நீ பறிச்சதே தப்பு, கள்ளப்பையில பறிக்கியோ அப்படின்னு. அப்புறம் அதுலேயும் நீ அவன் வந்து எங்க தோட்டத்துல வந்து பறிக்கிறியாங்கிற அந்த ஒரு கூடுதல் வன்ம அரசியல், வர்க்க அரசியல் இருக்கு, ஒரு சாதி அரசியல் இருக்கு, எல்லாத்தையும் அதுல காமித்து அதுக்கப்புறம் வீட்டுக்கு வரான்.
ம் ம்
வீட்டுக்கு வந்து அந்த அம்மா காய்ச்ச, அந்த அம்மா பிள்ளை பசியில இருக்குன்னுலாம் தெரியாது. அப்ப நீ வாழை பொறுக்க போகாம ஸ்கூலுக்கு போய் ஆடிட்டு வந்தியோ அப்படின்ட்டு அடிக்குது.
ம் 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 ம்
அவன் ஒரு வாய் கூட வச்சிருக்க மாட்டான். திருப்பி அவன் பசின்னு வீட்டுக்கு வரப்போ அவ்வளோ பெரிய இளவு கூடியிருக்கும்.
ம் ம் ம்
அவனை ஃப்ரெண்டு இறந்துட்டானோன்னு பைத்தியமாயிருவான். தன்னோட மாமா வருங்கால மாமா அக்காவை கட்டிக்க போறவன் இறந்தானோன்னு பைத்தியமாயிருவான். அவனுக்கு ஏதோ குழந்தை தானேங்க, அவனுக்கு மெச்சூரிட்டியும் இருக்காதுல்லங்க. 13 வயசு குழந்தை, வலியை தாங்குற வயசாது, இழப்புகளை தாங்குற வயசாது, ஆசைகளை சொல்லி எனக்கு இது வாங்கித்தான் என்று ஏங்குகிற வயசு. அந்த குழந்தைக்கு பசி வேற முதன்மையா இருக்காது. நீங்க கவனிச்சு பாருங்க, ரொம்ப அற்புதமான காட்சிங்க. அந்த குழந்தை அற்புதமா நடிச்சிருக்கான். கடைசியில வீட்டுக்கு வருவான். சரி இப்பயாவது ஒரு வயசு சாப்பிட்டுட்டு அழுகிறதுக்காக தெம்பு வேணும்ல அந்த குழந்தைக்கு, சாப்பிடுவாங்க. ஐயோ அந்த அம்மா வந்துட்டு என் பிள்ளை போயிருந்தா செத்துருப்பானேன்ட்டு அழுகும்.
செத்துருப்பானே.
இவன் அம்மா திருப்பி நம்ம சாப்பிட்றதுக்காண்டி அடிக்க வரான்ட்டு ஓடுவான். கணிச்சிங்களா? அந்த சீட்லாம் நம்மளை ஈரக்குலைய இது பண்ணிரும் அந்த தாய்மகன் போராட்டம். அவன் வந்து ஐயோ என் பிள்ளைய உன்னை அடிக்க மாட்டேன் வா வாங்குவா. அவன் ஐயோ திருப்பி அம்மா சாப்பிட்றப்ப அவனுக்கு என்ன நடந்துச்சுன்னே தெரியாதுங்க. இன்னொன்னு அவன் மனசுல என்ன தெரியுமா, வாழை பொறுக்க போய் நம்ம அக்கா செத்துட்டா நம்ம தப்பிச்சிட்டோம், அக்காவை சாவிட்டோமேங்கிற மனசாட்சி உறுத்தும்ல அவனுக்கு.
ம் ம்
போயிருந்தா இவனுக்கு பணமாயிருப்பான், இவன் மட்டும் தப்பிச்சிட்டான்.
ம் ம் ம்
அப்ப நமக்கு நம்மளை அனுப்புன அக்கா செத்துட்டா, என் அனுப்ப சொன்ன என் ஃப்ரெண்டு செத்துட்டான்,
கீழே இறக்கி விட்ட கனியை இறந்துட்டார்.
கண்ணி இறந்துட்டாரு, நம்ம மட்டும் இருக்கோங்கிற குற்ற உணர்ச்சி அந்த குழந்தைக்கு இருக்கும். இதுல நம்ம சாப்பிட வேற வர்றோம்னு அம்மா கோவப்படுறாளேன்ட்டு ஓடுறான்.
ம் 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 ம்
அவங்க அம்மாவுக்கு ஐயோ என் பிள்ளை பாவம் பாச்ச போ,
ஒத்த வாய் சாப்பாடு விடாம பண்ணிட்டேனே.
ஏன்னா அவன் கேட்டுட்டு போவான், சாப்பிட கூட விடாம என்னை அனுப்பல அப்படிங்குவான். அது என்ன மாதிரியான வார்த்தை தெரியுமா? குழந்தைங்க அது 40 வயசோ 50 வயசோ ஆளு கிடையாதுங்க.
ம்
சாப்பிட கூட ஒரு வாய் வைக்க கூட விடாம அனுப்பலாமா அப்படிங்கிறது.
ம் ம் ம்
அந்த கேட்டோன்னே எனக்கே கண்கள் ஒரு மாதிரி ஆயிடுச்சு.
ம் ம்
எப்படி அந்த குழந்தைங்க வாழ்க்கை வாழுதுங்க பாருங்க. இன்னைக்கு எப்படி நுகர்வு கலாச்சாரத்துல வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கோம்.
ம் ம்
எனக்கு வந்து டிராபிக் அண்ணா வாங்கிட்டு வந்தியா, இது வாங்கிட்டு வந்தியா, மயோனஸ் வாங்கிட்டு வந்தியாங்கிற மாதிரி வாழ்க்கையில போகிறதுல.
ம் ம்.
ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி இந்த நாட்டின் தென்பகுதியில
தமிழ் சினிமால வாழை இது மாதிரியான ஒரு படம்.
இனிமேல் இது மாதிரியான படங்கள் வருவதற்கு முன்மாதிரியான படம். நான் பேன் இண்டியான்னு படம் எடுக்கிறான் இல்லை, பேன் இண்டியான்னு என்ன பேன் இண்டியா?
ம். எல்லா ஸ்டேட்லேருந்து ஒரு ஹீரோ நடிச்சா பேன் இண்டியா.
எல்லா ஸ்டேட்டுக்கும் ஒரு ஹீரோ நடிச்சா ஒரு பேன் இண்டியா. ஏண்டா திருநெல்வேலியை பத்தி படம் எடுக்க வக்கில்லாதவன், கும்மிடிப்பூண்டியை பத்தி பேச வக்கில்லாதவன், திருப்பூர்ல உள்ள தொழிலாளர்களை பத்தியோ, ராசிபுரத்தை பத்தியோ, கோயம்புத்தூரை பத்தியோ, பொள்ளாச்சியை பத்தியோ, ஆண்டிப்பட்டி உசிலம்பட்டியை பத்தி, கருமாத்தூரை பத்தி, தான் வாழ்ந்த இந்த மண்ணு, மக்கள், உன் மொழி, உன் கருப்பு நிறம், இதுல உள்ள பிரச்சனை, சண்டை, கோபம், இதை பத்தி எதையுமே படமா எடுக்க மாட்டேன். கொரியன் ஸ்டைலில் ஒரு படம் எடுத்திருக்கோம் சார், ஒரு ஃபைட் வச்சிருக்கோம், இந்த சீனு இது கொரியன் மூவிலேருந்து எடுத்ததுன்னு எடுக்கிறேன். வெக்கமா இல்லை இவங்களுக்கெல்லாம்? மாரி செல்வராஜ்கிட்ட போய் ஃப்ரேம்னா என்னன்னு கேளு, கதைன்னா என்னன்னு கேளு. கதைக்கு பஞ்சங்கிறான். டேய், உன் கிராமமே கதை தானடா, 100 கதை இருக்கும்டா திருநெல்வேலியிலையும் தூத்துக்குடியிலையும். மதுரையிலேருந்து விருதுநகர் போகிற வழியே 1,00,000 கதை இருக்குடா. நீ பேன் இண்டியா எடுக்கிறான். உலக சினிமா, உலக சினிமா எடுத்த ஈரான் படமும் ஈரானிய படமும் ஈரானை வச்சுதான் எடுத்தான். பைசிக்கிள் தீவ்ஸா இருக்கட்டும், யார் கதையா இருக்கட்டும், எந்த உலக சினிமா இயக்குனராவது நம்ம அந்த மிஸ்கின் மாதிரி நான் அந்த படத்தை பார்த்தேன் இந்த படத்தை பார்த்தேன் நான் சொல்றான். அவன் என்ன சொல்றான்? அவன் வாழ்க்கையில எடுக்கிறான். எங்க ஈரான் ஈராக்ல பெண்கள் எப்படி இருக்கிறாங்க, எல்லா ஊர்லயும் உலக சினிமாக்கள் வந்து அவன் ஊரு எவனாவது ஒரு பிரிட்டிஷ்காரன் ஹாலிவுட் ஹீரோ வந்து ஆண்டிப்பட்டியை பத்தி படம் எடுத்திருக்கானா கேட்டா உலக சினிமா. ஏன்னா அவனுக்கு இதுதானே ஃபாரின்னு, இந்தியா தானே ஃபாரின்னு. அவன் வந்து என்னைக்காவது வந்து உங்களுக்கு வந்து எடுத்திருக்கிறானா மல்லாங்கனரை பத்தியும் அருப்புக்கோட்டை பத்தியும்? நீ ஏன்டா ஈரானையும் ஈராக்கையும் பார்த்து எடுக்கிற? அந்த சினிமாவை வரவேற்கிறோம், அந்த படைப்பை வரவேற்கிறோம். உனக்கு இருக்கக்கூடிய அடிமை புத்தி தானே அது. வெள்ளையா இருக்கிறவன் அல்லது வெள்ளைக்காரன் இல்லாட்டி வேற எவனா ஒருத்தன் எடுத்தா நல்ல படம்னு.
இப்போ பா ரஞ்சித் அவர்களுடைய படத்துக்கும் மாரி செல்வராஜோட படத்துக்கும் என்ன வேறுபாடுகள் இருக்கிறதா பாக்குறீங்க? என்ன ஒற்றுமைகள் இருக்கிறதா பாக்குறீங்க?
பாரஞ்சித் தன்னுடைய ஆசை பல இதை படத்துல தெரிவிக்கிறார். தன்னுடைய ஆசை, தன்னுடைய அரசியல். மாரி செல்வராஜ் எது யதார்த்தமோ அதை வெளிப்படுத்தியிருக்கார். வாழையில என்ன நடக்குது, என்ன இது, இது வந்து ஒரு பதிவு மாரி செல்வராஜ். பாரஞ்சித் தன்னுடைய ஆசையை சொல்றார். உங்களை நான் திருப்பி அடிப்பேன், அடிக்கணும், அடிச்சா வலிக்குதா, அப்ப எங்களுக்கு வலிச்சிச்சுல. இது ரஞ்சித்தோட பாணி. மாரி செல்வராஜ் இப்ப இந்த படத்துல எடுத்திருக்கிறது வந்து, கேளுங்கடா ஒரு குழந்தையோட கதறலை, கேளுங்கடா ஒரு ஏழை தாயோட கதறலை, பாருங்கடா எத்தனை பேர் செத்து போயிருக்காங்கன்னு, இதுக்கெல்லாம் யார் காரணம், என்ன அமைப்பு, இந்த சமூக அமைப்பு எப்படி இருக்கு, இந்த மாதிரியான.
கேள்விகளும் நம்மளுக்குள்ளேயே கேட்டுக்கிற மாதிரி.
ஆமா, அதை அழகா சொல்லியிருக்காரு.
ஓகே, நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரம் கொடுத்ததுக்கு நன்றி. Thank you.